ஒரு ஞானம் என்று இருந்தால் அது என்ன என்று முதல்ல விளக்கணும். நீ ஹகீகத்துன்னு என்ன சொல்ல வர்ற, தரீக்கத்துன்னு என்ன சொல்ல வர்ற? அகராதியில் எடுத்து பாத்தீங்கன்னா ஷரியத்துனா பாதைன்னு அர்த்தம், தரீக்கத்துனாலும் பாதைன்னு தான் அர்த்தம். டிக்ஷனரி எடுத்து பாத்தீங்கன்னா ஷரியத் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தமோ அதுதான் தரீக்கத்துக்கும். ஷரியத்துனாலும் பாதை, தரீக்கத்துனாலும் பாதை. ஹக்கீகத்துனா உண்மை, மாரிபத்துனா விளக்கம். இதான் அகராதியில கிடைக்கிற அர்த்தம். இப்படி நாலு படித்தரமா நீங்க பிரிக்கிறீங்களப்பா, இந்த நான்கு படித்தரமாக உங்களுக்கு பிரிக்குமாறு சொன்னவர் யார்? குர்ஆனுடைய எந்த வசனத்துல நான்கு படித்தரம் இருக்குது என்று சொல்லுது? நேரடியாகவோ மறைமுகமாகவோ குர்ஆன்ல எந்த இடத்திலையும் இந்த மாதிரி நான்கு படித்தரங்கள் இருக்கிறது, ஒவ்வொரு மனிதனுடைய நிலைக்கு தகுந்தவாறு இந்த படித்தரத்தை நம்ம கொடுக்கணும் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனமும் குர்ஆனில் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாவது இவர்கள் சொல்லுகிற கருத்தில் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறாங்களான்னு கேட்டா கிடையவே கிடையாது. இவங்க சொல்லக்கூடிய தரீக்கத்துங்கிற வார்த்தையை, இவங்க சொல்லக்கூடிய மாரிபத்துங்கிற வார்த்தையை, இவங்க பயன்படுத்தக்கூடிய ஹகீகத்துங்கிற வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வாழ்நாளில் பயன்படுத்தியது கிடையாது. அப்ப இவங்க வந்து எதுக்கு இதை உண்டாக்கி இருக்கிறாங்கன்னு கேட்டா, நம்ம என்ன சொன்னாலும் கேட்கிற ஒரு கூட்டத்தை உருவாக்கணும். ஷரியத்துன்னு சொல்லிட்டோம்னா குர்ஆன்ல இருக்கான்னு கேட்பாங்க, ஹதீஸ்ல இருக்கான்னு கேட்பாங்க. அதெல்லாம் இல்லாத வேற ஒரு ஞானம் எங்களுக்கு வேற ஒரு ரூட்ல வருது அப்படின்னு சொன்னோம்னா கூட்ட அடிக்கலாம். எதுக்கு இந்த வாதத்தை எடுத்து வச்சாங்கன்னு கேட்டா, இந்த தரீக்கத்து ஹக்கீக்கத்து மாரிபத்து ஞானம்னு சொன்னா உனக்கு புரியாதுன்றலாம். என்னத்தையாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லுவாங்க, என்னங்க இதுக்கு ஆதாரம்? உனக்கு புரியாது, எங்களுக்கு தான் புரியும். அப்ப அவர்கள் என்ன வேண்டாலும் செய்வார்கள். அதை வந்து லைசன்ஸ், மார்க் ரீதியா ஒரு லைசன்ஸ் வேணும், அதுக்கு அங்கீகாரம் வேணும். அதற்காக கண்டுபிடித்த ஒரு மோசடி திட்டம் தானே தவிர இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு மார்க்கத்துல எந்த அனுமதியும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் எங்க இருந்து காப்பிடிக்கப்படுது தெரியுமா? இந்த தரீக்கா என்று சொல்லக்கூடியவர்களுடைய வழிமுறைகள் பூராவுமே இந்து மதத்தில் உள்ள அந்த சாதுக்களிடம் இருந்தும் கிறிஸ்தவர்களிடத்தில் உள்ள பாதிரியார்களிடம் இருந்துதான் இவர்கள் இந்த கொள்கையை காப்பிடிச்சிருக்கிறாங்க. இவர்களுடைய ஒவ்வொரு கொள்கையை நீங்க எடுத்து பாருங்க. இந்த தரீக்கத்துக்காரர்களுடைய கொள்கை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் வந்து தனித்து இருக்கணுமா. ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணுமா? பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. சொல்லக்கூடிய ட்ரைனிங் என்னது? பசித்து இருக்க. இதெல்லாம் அங்கிருந்து காப்பி அடிச்சது. பசித்து இருக்க வேண்டும், தனித்து இருக்க வேண்டும், விழித்து தூங்கக்கூடாது, விழித்து இருக்க வேண்டும். இந்த நிலையில நம்மளை அர்ப்பணித்துக் கொண்டோமையானால் நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பவர் அங்கிருந்து வந்து இறங்கும் சொல்லக்கூடியது. கொஞ்ச நாளைக்கு அப்படி இருந்துட்டோமையானால் இங்க இருந்து ஒரு பவர் தனியா கிடைக்குமா? அது குர்ஆன்ல உள்ள பவர் இல்ல, அது ஹதீஸ்ல எல்லாம் கிடைக்காது, அல்லாஹ்வும் அதை சொன்னது இல்ல, அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னது இல்ல, அது தானா எங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தாந்தம் இருக்குத. இதுதான் அந்த தரீக்காவுடைய அடிப்படை. தரீக்காவுடைய அடிப்படை என்ன? இந்த அடிப்படையில தான் எல்லா தரீக்காக்களும் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஹல்வத்துன்னு சொல்லுவாங்க. இது அரபில இவங்க சொல்லுவாங்க, அவங்க பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு சொன்னா இவர்கள் என்ன செய்வார்கள்னா அதுக்கு பேர் ஹல்வத்தும்பாங்க. ஹல்வத்துனா தனித்திருக்குதல். ஹல்வத்துனா என்ன அர்த்தம்? தனித்து எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி போய் தனித்து இருக்குதல் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை இந்த சூபிசம்ங்கிற பேர்ல அவனை நம்ப வச்ச பிறகு இந்த ஒரு சித்தாந்தத்தையும் சேர்த்து நம்மள்ட்ட திணிச்சிடறான். இப்ப நீங்க குர்ஆன் ஹதீஸ்ல ஆராய்ச்சி வச்சு பார்த்தோம்னு சொன்னா தனித்திருப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா? இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு சஹாபி வர்றார். வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து சுற்றுப்பயணம் போனேன். போகும் பொழுது ஒரு மலை அடிவாரத்தில் அருமையான நீர்ச்சுனை, அழகான சுவையான தண்ணீர் இருக்குது. அங்க வந்து பாலைவனம் தானே, அங்க செடி கொடிகள்லாம் இருக்கிறது ஆச்சரியமானது, அதுவும் இருக்குது. அது அருமையான நீர்ச்சுனை ஒன்ன பார்க்கிறேன், பக்கத்துல செடி கொடிகள்லாம் அப்படி பழம் திரும்ப பசுமையாக இருக்குது. நான் நினைத்தேன் அந்த இடத்திலேயே தங்கி ஒரே அல்லாவையே திக்ருல ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் ஈடுபட்டு நம்முடைய காலத்தையே கழிச்சிடணும், இந்த உலகத்தினுடைய சனியனை தேவையில்லை என்று நான் நினைத்தேன். உங்கள்கிட்ட அனுமதி கேட்க வந்திருக்கிறேன், இருந்தால் நானே செய்யக்கூடாதுல, அனுமதி கேட்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னீலம் உபாசு பில் யஹூதியத்தி வல நஸ்ரானியத்தி, நான் யகூதிகளுடைய மார்க்கத்தை கொடுத்து அனுப்பப்படவில்லை, யூத மார்க்கத்தை கொடுத்து அனுப்பப்படவில்லை, நஸ்ரானியா என்ற கிறிஸ்தவ மார்க்கத்தை கொடுத்து அனுப்பப்படவில்லை, வலாக்கின் பி ஷரியத்தி சம்ஹா, தெளிவான ஒரு பாதையை கொடுத்து அனுப்பப்பட்டிருக்கிறேன். அதுல இதுக்கு அனுமதி இல்லைன்ட்டாங்க. இதுக்கு அனுமதி இல்ல. நான் கொண்டு வந்த இந்த மார்க்கத்துல தனித்து இருந்து தவம் இருத்தல் இருக்க அதுக்கு அனுமதி இல்ல. வேற எதுக்கு அனுமதி இருக்கு? குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடணும், மனைவி மக்களோட சந்தோஷமா இருக்கணும், சம்பாதிக்கணும், மனைவி மக்களை சந்தோஷமா வச்சுக்கிறணும், அதுல சில கட்டுப்பாடுகள். அதே மாதிரி உலகத்தோடு சேர்ந்து வாழணும், உலகத்துக்கு செய்யற கடமை.